சக்கரபாணி எழுஞ்சி பேசுறத கேட்டுட்டு உட்காருக்கார தவிர ஒரு வார்த்தை கூட ஏன் பதட்டத்தோடு பேசுகிறார். முதல் முன்னாள் முதலமைச்சர், நாள் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் வந்து விவசாயிகளோட நிலைமையை அப்படியே பேசுகிற பொழுது இவ்வளோ பிரச்சனை இருக்கப்போ உடனே நாங்கள் நெல்லை எடுக்கிறோம்னு சொல்லி முதலமைச்சர் எழுஞ்சி சொல்லியிருக்கலாம். முதலமைச்சர் வந்து சொல்லலை. சக்கரபாணி வழக்கம் போல எழுந்துச்சி பொய்யை சொல்கிறார். என்ன பொய் சொல்கிறாருன்னா, வந்து நாங்கள் ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் மூட்டை ஒரு சென்டில் பிடிக்கிறோம், அப்புறம் செறிவூட்டப்பட்ட அரிசி உத்தரவு வந்து மத்திய அரசு கொடுக்கணும், நீங்கள் கூட்டணியில் இருக்கீங்க, எதிர்கட்சி தலைவர் உடனே எங்களுக்கு வந்து செறிவூட்டப்பட்ட அரிசிக்கு ஆ உத்தரவு வாங்கி கொடுத்தீங்கன்னா நான் உடனே கொள்முதல் பண்ணி உடனே அரவைக்கு அனுப்பிடுறேன். என்ன ஜீம்பூம்பா வேலையை பார்க்க முடியும்? அதெல்லாம் நடக்காத ஒன்று. இவர் சொல்லுவது எதுவுமே நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத ஒன்றை சொல்கிறார். சொல்லிவிட்டு நாங்கள் வந்து அவ்வளோ மெட்ரிக் டன் கொள்முதல் பண்ணியிருக்கோம், அவ்வளோ மெட்ரிக் டன் நாற்பத்தெட்டாயிரம் பண்ணியிருக்கோம், நாற்பத்தி ஆறாயிரம் பண்ணியிருக்கோம். எல்லா காலங்களும் அப்படி தான் பண்ணியிருக்கோம். நாங்கள் முப்பத்தி எட்டாயிரம் வரைக்கும் பண்ணியிருக்கிறோம், மெட்ரிக் டன் பண்ணியிருக்கிறோம். நாங்கள் வந்து இன்றைக்கி ஆறு லட்சம் ஏக்கரில் வந்து சாகுபடி நடந்திருக்கு. போன வருஷம் மூணு புள்ளி தொம்பது ஆறு ஏழு ஏக்கர் தான் சாகுபடி ஆயிருக்கு. போன ஆண்டு குருவை வந்து மூணு புள்ளி ஆறு ஏழு லட்சம் மெட்ரிக் டன் தான் சாகுபடி ஆயிருக்கு. அது ஆண்டுக்கு ஆண்டு கூடும் குறையும். அது அந்தந்த சூழ்நிலையை பொறுத்து விவசாயிகள் முடிவு எடுக்கிற முடிவுகள் அது.